அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்ற இறக்கம் நிறைந்த ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நன்மைகள் பல நடந்தாலுமே உங்களுடைய எண்ணங்களில் சிறிது குழப்பம் இருக்கும். என்ன முடிவை எடுப்பது என்று நீங்கள் தடுமாறுவீங்க. எண்ணத்தை எப்பொழுதுமே தெளிவாக வைத்து கொள்ளுங்கள். மூன்றாவது நபருடைய பேச்சை கண்மூடித்தனமாக நீங்கள் நம்ப வேண்டாம். உங்களுடைய வியாபாரத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை துணை பேச்சை கேட்டு நீங்கள் நடக்க வேண்டியது நல்லது. முன் கோபத்தை குறைத்து கொள்வதும் நல்லது. வியாபாரத்தில் அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்கள். பண இழப்பு, பொருள் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் நீங்கள் நரசிம்மரை வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜவுளி தொழில் துறையிலும் சாலையோர கடை வியாபாரிகள் இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டும். தனியார் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் பிரிவில் வேளாண்மை, அரசு கட்டுமான நிறுவன பங்குகளில் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மன உளைச்சல், மனக்குழப்பம், அஜீரண கோளாறு ஆகியவை ஏற்பட தகுந்த ஓய்வு எடுப்பதன் மூலம் உங்களுக்கு விலகக்கூடியதாக இருக்குது. வயதான தம்பதிகளுக்கிடையே வீட்டுக்கு அழைத்து வயிறார அன்னமிட்டு பரிசு பொருட்களை கொடுத்து அவர்களுடைய ஆசைகளை பெறுவதன் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மகர ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருப்பதால அனைத்து விதமான ஒரு பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சகோதரர் குடும்பத்தில் உங்களுக்கு சலசலப்பை உண்டாக்குவாங்க. மனைவியின் ஆசையை நிறைவேற்ற அதிக செலவு நீங்கள் செய்வீங்க. வீண் வம்பு வராமல் எச்சரிக்கையுடன் இருங்கள். செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படலாம். புதன் மூன்றாம் வீட்டில் இருக்காரு. குழந்தை பாக்கியம் உண்டாகி குடும்பத்தில் மகிழ்ச்சி தாண்டவமாடும். நண்பர்களுடன் விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. குரு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இடையூறுகள் உண்டாகலாம். உறவினர்களுடன் எச்சரிக்கையாக நீங்க பேசுங்க. சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருக்காரு. உங்களுடைய கோபம் நியாயமாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். சனி பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருப்பதால உங்களுடைய தொழிலில் சிறு சிக்கல்கள்ல இருந்து தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்காரு. திடீர் பண வரவு உங்களை திக்குமுக்காட வைக்கும். ஆனால் கையில் காசு தங்குவது உங்களுக்கு கடினமாக கூட இருக்கலாம். குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்துடன் செல்வீங்க. கேது ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. ஆன்மீக சிந்தனையில அதிக ஈடுபாடு கொள்வீங்க.
பெரியோர்களுடைய ஆதரவால் சிக்கலான காரியங்களை நீங்கள் முடிப்பீங்க. சொத்து வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த காலகட்டத்தில் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. பொதுவாக உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியதாக இருக்குது. சிலர் பல வகையில் பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரிடலாம். பணிபுரியும் பெண்கள் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். எல்லா வசதிகளுடன் இன்பம் ஏற்பட என எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது ஒரு மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். நல்ல உயர்ந்த மனிதர்களுடைய பண்புமிக்க நட்பு உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு பயணங்களிலும் அரசு வகையிலும் தொல்லைகள் ஏற்படலாம். தொழிலில் பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு குறைவால் உங்களுடைய உற்பத்தி திறன் குறையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகள் பற்றிய கவலை உங்களுக்கு உண்டாகலாம். சகோதரர்கள் தகப்பனாரிடம் வீண் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எதிலுமே எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது. இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கணக்கு வழக்குகளில் கவனமாக வைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் பெண்களால் லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய இன்பம் நிலைத்திருக்கும். பொருளாதார நிலையை பொறுத்தவரை சிரமமான ஒரு காலம். இதன் காரணமாக உங்களுடைய சேமிப்பில் இருக்கக்கூடிய பணத்தில் நீங்கள் கை வைக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வருமானம் அடைவாங்க. ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சமாதானமாக போவது சிறப்பு. போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை ஏற்பட்டு உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் பல வழிகளில் தனவரவு ஏற்படும். எந்த காரணத்தையும் திறன்பட செய்யும் உங்களுடைய செயல்திறன் கூடும். இதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்கை நீங்கள் அடைவீங்க. சிலருக்கு மற்றவர்களுக்கு ஆணையிடக்கூடிய உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல காலம் பிறக்கக்கூடியதாக இருக்கு. அரசாங்கத்தால் அனுகூலங்கள் உண்டு. தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு பிரகாசமாக இருக்கு. சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிக அனுகூலமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மாணவர்கள் தங்களுடைய கிரகிப்புத்தன்மையை, தங்களுடைய கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்வாங்க. பொருளாதார நிலைகள் திருப்திகரமாக இருக்கு. பழைய கடன்களை நீங்கள் விரைவில் வசூலாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எதிர்ப்புகள் விலகும். குடும்ப பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்குது. பண வரத்து திருப்தி தருவதாக இருக்குது. வாக்குவன்மை அதிகரிக்கும். சொன்ன சொல்ல நீங்கள் காப்பாற்றுவீங்க. அறிவுத்திறன் அதிகரிக்கும். பெயரும் புகழும் கூடக்கூடியதாக இருக்குது. சனிக்கிழமைகளில் விநாயகரை வழிபடுவது எல்லா காரியங்களிலுமே உங்களுக்கு நன்றாக நடக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். குடும்பத்தில் அமைதி உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிரகநிலை எப்படி இருக்கும் பார்த்தா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் குரு சந்திரன், ரண ருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் அமைந்திருப்பதால் பண வரத்து இருக்கு. தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். குழப்பங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய முடிவில் தெளிவு உண்டாகலாம். தேவையற்ற பிரச்சனைகள் நீங்கள் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த தேவையற்ற குழப்பங்கள் சரியாகும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய தொழில் வியாபார தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது நிதானத்தை நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஒரு சின்ன விஷயத்திற்காக கூட அலைய வேண்டியிருக்கும். பெண்களுக்கு கோபத்தை தவிர்ப்பதும் நல்லது. கலைத்துறையில் யோகக்காரன் சுக்கிரன் உங்களுடைய சஞ்சாரத்தால் எதையுமே சாதிக்கும் திறனை அதிகமாக்கக்கூடியவராக இருப்பார். அரசியல்வாதிகளுக்கு மனம் வருந்தும்படியான ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். மாணவர்களுக்கு நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு வெற்றிக்கு உதவக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். 5ஆம் இடம் குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். திருமண வயதில் வரன் வரக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் உங்களுக்கு உங்களுடைய செயலில் கவனமாக இருக்க வேண்டும். ராகு, சூரியன், குரு, செவ்வாய் சஞ்சார நிலைகள் சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு யோகமான ஒரு வாரம். எடுக்கும் முயற்சிகள் வெற்றியாகும். வரவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பொன் பொருள் சேரக்கூடியதாக இருக்கு. தடைப்பட்ட வேலை நடக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு புதன் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.